தினமும் முத்தம் கொடுப்பவர்கள் எத்தனை ஆண்டுகள் கூடுதலாக வாழ்கிறார்கள்? ஆப்ஷன் ஏ ஐந்து ஆண்டுகள், பி பத்து ஆண்டுகள், சி பதினைந்து ஆண்டுகள், டி இருபது ஆண்டுகள். சரியான விடை ஏ ஐந்து ஆண்டுகள். உலகின் முதல் செயற்கைக்கோள் ஸ்புட்னிக்கை விண்வெளியில் செலுத்திய நாடு எது? Option A America, B England, C Russia, D Japan. சரியான விடை சி ரஷ்யா. குழந்தை பிறந்த பெண்களுக்கு பெண்ணுறுப்பு இயல்பு நிலைக்கு மாற எவ்வளவு காலமாகும்? ஆப்ஷன் ஏ ஒன்று முதல் இரண்டு மாதங்கள், பி இரண்டு முதல் மூன்று மாதங்கள், சி மூன்று முதல் நான்கு மாதங்கள், டி நான்கு முதல் ஐந்து மாதங்கள். சரியான விடை ஏ ஒன்று முதல் இரண்டு மாதங்கள். பெண்ணுறுப்பின் கிளிட்டோரிஸ் பகுதியில் எத்தனை நரம்பு முனைகள் உள்ளன? ஆப்ஷன் ஏ ஐந்தாயிரம், பி ஆறாயிரம், சி ஏழாயிரம், டி எட்டாயிரம். சரியான விடை டி எட்டாயிரம். ஒரு பெண் தன்னுடைய பெண் உறுப்பை எவ்வளவு மணி நேரம் ஆண்களை சுவைக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள்? ஆப்ஷன் ஏ அரை மணி நேரம், பி ஐந்து நிமிடங்கள், சி கஞ்சி வெளியே வரும் வரை, டி பத்து நிமிடம். சரியான விடை சி கஞ்சி வெளியே வரும் வரை.